Hi friends, welcome to all. இன்றைக்கி நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சாட்டர்டே vlog தான். சாட்டர்டே வந்து பார்த்துட்டிங்கன்னா வைகுண்ட ஏகாதசி. அதனால் வந்து நாங்கள் எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு வந்து கிளம்பிட்டோம். எப்பவும் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி பெட்ரோல் வந்து நிறையா வாங்கி வச்சுருப்போம் வண்டியில். ஏன்னா நமக்கும் தேவைப்படும், ஆப்போசிட்டில் வரீங்க யாராவது பெட்ரோல் இல்லாமல் வந்தாங்கன்னா அவங்களுக்கும் தேவைப்படும் அப்படிங்கிறக்காக நாங்கள் வாங்கி வச்சுருவோம். அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு நம்ம வந்து அமௌண்ட் வாங்கிக்கலாம். என் ஹஸ்பண்டோட ஊர் வந்து பார்த்திங்கன்னா பெருந்துறை. அங்கே போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பெரிய வாய்க்கால் வந்து இருக்குது. போகிற வழி வந்து எல்லாமே பசுமையாக தான் இருக்கும். பசங்க வந்து இவ்வளோ பெரிய வாய்க்கால் பார்த்ததையும் இறங்கி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இறங்கிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து என்ன தனியாக விட்டுருக்கீங்க அப்படின்னாலும் நினைக்க வேண்டாம். நாங்கள் வந்து மேலே இருக்கோம். அதுவும் இல்லாமல் வந்து நல்லாவே வந்து நீச்சல் பண்ணுவாங்க ரெண்டு பேருமே. ஏன்னா வந்து சின்ன வயசுலேயே நாங்கள் வந்து நீச்சலெல்லாம் கற்றுக் கொடுத்துட்டோம். நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயங்களையெல்லாம் வந்து நம்ம பசங்களுக்கு கற்றுக் கொடுத்துடணும் இல்லைங்களா? அதனால் வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து ரெண்டு பேர்த்துக்கும் நீச்சல் கற்றுக் கொடுத்துட்டோம். நல்லாவே வந்து ஸ்விம் பண்ணுவாங்க. ரொம்ப நேரம் வந்து பார்த்திங்கன்னா விளையாண்டுட்டே இருந்தாங்க. சரி வாங்க கிளம்பலாம் அப்படின்னு சொன்னதையும் அவங்களும் வந்து கிளம்பிட்டாங்க. ஆனால் சின்ன பையனுக்கும் சரி பெரிய பையனுக்கும் சரி அந்த இடம் வந்து ரொம்ப பிடிச்சி போச்சு. அந்த அட்மாஸ்பியர் வந்து அவ்வளோ அழகாக இருந்தது. வரத்துக்கு மனசே இல்லை. திரும்ப திரும்ப நின்று அந்த வாய்க்காலையே வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ எங்களுக்கும் வந்து கொஞ்சம் பொக்குன்னு போயிருச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து சீக்கிரம் கோயிலுக்கு போகணும் இல்லைங்களா? அதனால் வந்து நாங்கள் இப்போ கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். போகிற வழி எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் ஊர் சைடு வந்து வாழைத்தோப்பு, தென்னந்தோப்பு, பட்டுப்பூச்செடி இந்த மாதிரி வந்து நிறையா வந்து இயற்கை சார்ந்த விஷயங்கள் தான் இருக்கும். அதோடு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து அதிகமாக பஸ்ஸோ லாரியோ அந்த மாதிரி வெஹிக்கிள்ஸ் எல்லாம் வந்து எதுவும் போகாது. போகிற தடம் எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த கிராமப்புற சாலை இருக்கும் இல்லைங்களா, அந்த வழி தான். அதுவும் இல்லாமல் நாய்ஸஸும் வந்து அதிகம் இருக்காது. காற்றும் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான காற்று தான் இருக்கும். பாருங்கள், பட்டு செடியெல்லாம் வந்து இருக்குது. இந்த செடியை வச்சு தான் அந்த பட்டுப்புழுவுக்கு தீனி போட்டு அந்த இதெல்லாம் பட்டெல்லாம் தயாரிப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்துட்டிங்கன்னா எங்கள் பெருந்துறை சைடும் வந்து பார்த்துட்டிங்கன்னா நாட்டுக்கோழி பண்ணைகள் வந்து நிறையாவே இருக்குது. நாமக்கல்லில் தான் வந்து நம்ம அதிகமாக பண்ணைகள் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இங்கேயும் எங்கள் ஊர் சைடு வந்து பார்த்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் பண்ணைகள் எல்லாம் வந்து நிறையா இருக்கும். அதுவும் இல்லாமல் வந்து இவங்ககிட்ட முட்டை வாங்கணும் அப்படின்னா முட்டையெல்லாம் வந்து ரொம்ப கம்மியான விலைக்கு தான் கொடுப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பருத்தி செ சாரி பட்டு செடியெல்லாம் வந்து கட் பண்ணி விட்டாங்க. அதாவது இப்போ வெட்டி எடுத்தது போக மீண்டும் வந்து தழைஞ்சிட்ருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இதுதான் முக்கியமான விவசாயமாக அங்கெல்லாம் வந்து பண்ணிகிட்ருப்பாங்க. தென்னை மரமும் வந்து பார்த்துட்டிங்கன்னா அங்கெல்லாம் அதிகமாக ஹைப்ரிட் மரமே வந்து அதிகம் வச்சுருக்க மாட்டாங்க. எல்லாம் வந்து நாட்டு மரங்கள் தான். எல்லா பக்கமும் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வாழைத்தோப்பு இல்லாமல் இருக்கவே இருக்காது. போகிற வழி எல்லாமே வந்து வாழைத்தோப்பு தான். வீடுகளும் பார்த்தோம் அப்படின்னா தோப்பு அப்படிங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வீடாக தான் இருக்கும். ஒரு அரை கிலோமீட்டருக்கு ஒரு வீடு இந்த மாதிரி தான் இருக்கும். அங்கெல்லாம் வந்துட்டு நம்ம ஊருக்குள்ளே இருக்கிற மாதிரி வந்துட்டு நிறைய வீடுகள் எல்லாம் வந்து இங்கே தோப்புக்குள்ளே இருக்காது.
எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நேச்சுரல் அட்மாஸ்பியர் வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ எங்கள் ஊர் வந்து ஃபஸ்ட் இருந்த மாதிரியே தான் இப்போவும் இருக்குது. இருந்தாலும் எனக்கு ஒரு சின்ன ஆசை, இதெல்லாம் வந்து ஒரு ப்ளசன்ட் மூமெண்ட் அப்படிங்கிறதுனால சரி நம்ம இதெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. இதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா கள்ளத்தோ கடலச்செடி தான் போட்டிருக்காங்க. எங்கள் வயல்லையும் நாங்கள் வந்து கடலச்செடி தான் போட்டிருக்கோம். அதுக்கு கடலச்செடிக்கு ஆப்போசிட்டில் வந்து பார்த்துட்டோம் அப்படின்னம்னா இந்த நெல் பயிர்கள், அதாவது நாற்று விட்டுருப்பாங்க இல்லைங்களா, இப்போல்லாம் கொஞ்சம் தை மாதமெல்லாம் அறுக்கிற ஸ்டேஜுக்கு வந்துடும், அறுவடை பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி பசுமையான காட்சிகளெல்லாம் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எப்போ நம்ம திருப்பி பார்த்தோம் அப்படின்னாலும் அந்த மூமெண்ட் வந்து நம்மளுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ அதனால் வந்து நான் வீடியோ எடுத்துகிட்டே வந்தேன். ஃபுல்லாக ரொம்ப லென்த்தியாக இருந்தது. என்னால் எவ்வளோ ஷார்ட்டாக கொடுக்க முடியுமோ அந்தளவுக்கு ஷார்ட்டாக வந்து நான் கொடுத்துருக்கேன். ஃபைனலாக வந்து எங்கள் மாமியார் வீட்டுக்கு வந்து நாங்கள் வந்துட்டோம். என்னோடய கொழுந்தனாரும் மாமியார் எல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒன்றா தான் இருக்காங்க. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா சின்னவாண்டு, எங்கள் கொழுந்தனாரோட பையன். ஸோ வந்ததையும் எல்லாம் ரொம்ப நாள் கழித்து மீட் பண்ணங்காட்டி ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. அவன் வந்து சின்சான் போட்டு வாங்க எல்லாம் சின்சான் பார்க்கலாம் சின்சான் பார்க்கலான்னு சொல்லிட்டு ரொம்ப அப்படியே சேட்டை பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்ததையும் தெரிஞ்சதையும் தம்பி கொழுந்தனார் ஒய்ஃப் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க வந்துட்டு என்னமோ செய்கிறேன் அப்படின்ட்டு உள்ளே போயிட்டாங்க. சரி செய்யட்டும் அப்படின்ட்டு நாங்களும் வந்து பசங்களை பார்த்துட்டு இருந்தோம். ஏன்னா ரொம்ப நாள் கழித்து மீட் பண்ணுறோம், கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணலாம் அப்படிங்கிறக்காக நான் வந்து எந்த ஒர்க்குமே அங்கே வந்து பண்ணல, அவங்க தான் வந்து எல்லாமே பண்ணாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு கோழி குஞ்சு வந்து கிடச்சிருந்தது. பாவம் மூணு பேர்த்து கையிலையும் அந்த நாலு கோழி குஞ்சு மாட்டி பயங்கரமாக வந்து இதாயிடுச்சு. ஒவ்வொன்றும் வந்துட்டு ஓடுது, இவங்க வந்து விடாமல் பிடிச்சி பிடிச்சி விட்டுட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேர்த்த வச்சு சமாளிக்கிறதே கஷ்டம், மூணு பேர் சேர்ந்தங்காட்டி ரொம்பவும் அட்டகாசம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா இது இந்த அளவுக்கு சேட்டை பண்ணுறாங்களே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அப்புறம் எங்கள் அத்தை வேறு வந்து காட்டுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போய் காட்டுங்க சாமி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பசங்களும் வந்து போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஆனால் நாங்கள் வந்து கூட்டிகிட்டு போகல. ஏன்னா என்னோடய பசங்களை பற்றி நல்லா தெரியும், உள்ளே விட்டுட்டோம் அப்படின்னம்னா எல்லா செடியும் மிதித்து வந்து வேஸ்ட் பண்ணிடுவாங்க. அதனால் வேண்டாம், செடியெல்லாம் வளர்ந்து காய் ப பறிக்கிறப்ப வந்து நம்ம போய்க்கலாம் அப்படின்ட்டு வேண்டான்னு சொன்னங்காட்டி அவங்களும் இருந்துட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து மருந்தெல்லாம் அடிக்க மாட்டாங்க, இந்த வெளி மருந்தெல்லாம் வாங்கி அடிக்க மாட்டாங்க. அதனால் வந்துட்டு ஒவ்வொரு செடியும் வளர்றது வந்து பார்த்துட்டிங்கன்னா அவ்வளோ கஷ்டமான ஒரு விஷயம். ஃபைனலாக குலதெய்வம் கோயிலுக்கு வந்து போனோம். எங்கள் குலதெய்வம் வந்து பார்த்திங்கன்னா நாராயணர் தான். அதனால் அங்கே வந்து சொர்க்கவாசல் திறக்கிறது வந்து ரொம்ப விசேஷம். சாமி கும்பிட்டு சொர்க்கவாசல் வழியாக வந்து நாங்கள் வெளியே வந்துட்டு கிளம்பிட்டோம் வீட்டுக்கு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வர வழியில் வந்து பூச்செடிகள் வந்து அந்த நர்சரி வந்து இருந்தது. பசங்க வந்து திராட்சை கொடி வாங்கலாமா அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தாங்க. சரி ஓகே போய் இருக்கான்னு சொல்லி கேட்டு பார்ப்போம் அப்படின்ட்டு உள்ளே போனங்காட்டி செடி இருந்தது. எனக்கு வந்து ஒரு வெத்தலை கொடி ஒன்று வாங்கணும் அப்படின்னு வந்து ரொம்ப நாள் நினச்சிட்டே இருந்தேன். பெரிய வெத்தலை கொடி இருக்குது, அந்த சின்ன வெத்தலை கொடி இல்லை. அதனால் அங்கே வந்து நிறைய செடி இருந்தது. வெத்தலை கொடி விசாரிக்கிறப்போ இப்போ வந்து ஸ்டாக் இல்லை, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் வந்து தீந்துருச்சுன்னு சொல்லி சொன்னாங்க.
செடிகள் மட்டும் இல்லாமல் மரங்களாகவும் வந்து நிறைய வச்சுருந்தாங்க. புளிங்கா மரம் வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து கோணப்புளிங்கா மரமெல்லாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் இந்த அழகுக்காக வைக்கிற சின்ன சின்ன செடிகளெல்லாம் வந்து நிறைய இருந்தது. எனக்கு வந்து எல்லா செடிகளும் எடுக்கணும்னு ஆசை தான். ஏன்னா எல்லாமே அவ்வளோ அழகாக இருந்தது. சரி, இப்போ நம்ம வந்து இருக்கிற இடத்துல அந்த அளவுக்கு வந்து பூச்செடி வைக்கிறதுக்கு பிளேசஸ் இல்லை. அதனால் ஃப்யூச்சரில் வந்து நாங்கள் எங்கள் ஊரில் வந்து காட்டுக்கு காட்டுக்கு சென்டராக வந்து வீடு போடலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கோம். அதனால் வந்து சரி நம்ம அந்த மாதிரி வீடு எடுத்ததுக்கப்புறமா நம்ம எல்லா செடிகளையும் வாங்கி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார். சரி ஓகே, அதுவும் கரெக்ட் தான் அப்படின்ட்டு நாங்கள் வந்து தேவையான செடிகள் மட்டும் எடுத்தோம். நான் வந்து டெய்லி சாமி கும்பிட்றதுனால எனக்கு ரெகுலராக வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து பூ கிடைக்க மாட்டேங்குது. அதனால் செவன் டேஸ் ரோஸ் வந்து ஒன்று எடுத்துக்கலாம். ஏன்னா அது வந்து எல்லா நாளும் நமக்கு பூ இருக்கிறதுனால நம்ம வேணுங்கிறப்ப செடியிலேருந்து பறித்து வச்சுக்கலாம் அப்படிங்கிறக்காக நான் செவன் டேஸ் ரோஸ் மட்டும் ஒன்று வாங்கினேன். அதுவும் வந்து கலர் கலராக இருந்தது. நான் வந்து அந்த சாண்டில் கலர் எடுத்தேன். நெக்ஸ்ட் வந்து செவந்தி பூ செடி வந்து நான் கேட்ட கலர் வந்து இல்லை. அதனால் கிடைக்கிறப்போ நம்ம போய் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு விட்டுட்டோம். உள்ளே போனதையும் பசங்க வந்து ஒவ்வொரு செடியாக அம்மா இதை எடுக்கலாம் அதை எடுக்கலாம்னு சொல்லி எல்லா செடியும் வந்து கை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளுக்கு அந்தளவுக்கு பட்ஜெட் இல்லைடா சாமிங்களா, கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு தேவையான செடிகளை மட்டும் வாங்கிட்டு அவங்கக்கிட்ட கொஞ்சமாக அந்த தொழு உரம் மட்டும் அதுலேயே போட்டு கொடுக்க சொல்லி வாங்கிட்டோம். ஸோ ஃபைனலாக எங்களோட ஒன் டே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபேமிலியோடு வெளியே போயிட்டு கோயிலுக்கும் போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே லைக் பண்ணிடுங்க. Thank you.